வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது, எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. நீங்கள் இந்த குக்கரை இண்டக்ஷன்லையுமே பயன்படுத்தலாம். இந்த 3 லிட்டர் cooker வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். 5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஸோ இந்த cooker நாங்கள் சும்மா கொடுக்க கிடையாது, ISI certificate வாங்கினது. ஸோ இது வந்து 5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. இது நான்ஸ்டிக் tawa. இந்த நான்ஸ்டிக் tawa நீங்கள் வந்து இண்டக்ஷன்லேயே வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த நான்ஸ்டிக் தவாவும் வந்து இதோட கொடுத்துருக்கோம். ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட urchagam products உடைய ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நம்மளோட உற்சாகம் என்டர்பிரைசஸில் ஹோல்சேல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம். ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் ரிட்டைல் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம ரிட்டைல் ப்ராடக்ட்ஸாகவும் கொடுத்துருக்கோம். ஆடி மாதம் தள்ளுபடியோடு எங்களுக்கு தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஆடி மாதம் ஒரு தள்ளுபடியும் உங்களுக்கு இருக்குது. combo offer அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், ஆடி மாதம் தள்ளுபடியா ஏதாவது மிஞ்சி போன பொருளை கொடுப்பாங்க, அந்த பொருளுக்கு வாரண்டி இருக்காது, கேரண்டி இருக்காது அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் நம்மளோட எல்லா பொருளுக்குமே வாரண்டி இருக்குது. நீங்கள் இப்போ இந்த பொருள் நான் ஒரு combo சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த combo வந்து மினிமம் 3000 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த 3000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய பொருட்கள் நிறைய பொருட்கள் வரும். அந்த பொருட்களை நீங்கள் எது எடுத்தாலும் வாரண்டி இருக்குது. ஒன்னே பீஸ் டு பீஸ் வாரண்டியாக இருக்கும். அதாவது இந்த பொருள் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா பீஸ் அப்படியே பீஸை கொடுத்துட்டு மறுபடியும் வேறு பீஸ் வாங்கிக்கலாம். இல்லை ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல ஏதாவது ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா போர்டு டு போர்டு நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராத மாதிரி தான் நம்ம வந்து எல்லா காம்போவுமே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா induction stove, button stove. So நிறைய பேர் போய் கேட்டிருப்பீங்க, ஒவ்வொரு இண்டக்ஷன் ஸ்டவ்வுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3000 ரூபா அல்லது 3500 ரூபா சொல்லுவாங்க. வாரண்டியோட இருக்கிறது சொல்கிறேன். அப்படியே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதாவது ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனால் நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதான் பாருங்க அந்த ஸ்டவ், இண்டக்ஷன் ஸ்டவ் 2000 வாட்ஸு. ஸோ இங்கே பாருங்க, இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பட்டன் டைப் தான் இது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது, எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. ஸோ இது பாருங்க, இது நம்ம ஆன் ஆஃப்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன சமைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து எல்லா ஆப்ஷனுமே இதில் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே, நீங்கள் நார்மலாக பயன்படுத்தக்கூடிய எல்லா பாத்திரங்களுமே இதில் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இண்டக்ஷனுக்குன்னே சில பாத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிறீங்க, ஆடி தள்ளுபடியில் நீங்கள் கொடுத்தீங்க சார், ஒரு 4-5 பொருள் எல்லாம் சேர்த்து கொடுத்தீங்க. பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஓட்டம் இல்லாத மாதிரி தெரிஞ்சு எனக்கு நடுவில் ரிப்பேர் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இது வரைக்கும் வாங்கின பொருட்கள் எதுவுமே வந்து ரிப்பேர் ஆகலை. ஓகேவா? இது வரைக்குமே எங்களுக்கு வாங்கினது யார்ட்டுமே ரிப்பேர் ஆகலை. ஒருவேளை உங்களுக்கு ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள போர்டு டு போர்டு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ரிப்பேர்லாம் பண்ணுறது இல்லைங்க. உள்ள போர்டு டு போர்டு அப்படியே மாற்றி கொடுத்துருவோம். பாருங்க, உள்ள போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டு அப்படியே புது போர்டாகவே வாங்கி கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நம்மகிட்ட ப்ராடக்ட் வாங்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து 3000 ரூபா ப்ராடக்ட், 3000 ரூபா காம்போவில் இது ஒன்று வந்துருச்சு. மீதி என்னெல்லாம் பொருள் இருக்குது? சரி, இது மட்டும் தான் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அடுத்தது இங்கே வாங்க. இதில் இண்டக்ஷன் cooker. நீங்கள் அந்த இண்டக்ஷன் cooker அப்படிங்கிறது நீங்கள் இந்த குக்கரை இண்டக்ஷன்லையுமே பயன்படுத்தலாம். இந்த 3 லிட்டர் cooker வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். சரி சார், cooker கொடுக்குறீங்க, இந்த குக்கருக்குலாம் என்ன வாரண்டி இருக்குது, என்ன கேரண்டி இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. சார், இந்த cooker வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லையோ இல்லை உங்களுக்கு வந்து உள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். 5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஸோ இந்த cooker நாங்கள் சும்மா கொடுக்க கிடையாது, ISI certificate வாங்கினது. ஸோ இது வந்து 5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இந்த cooker வந்து இண்டக்ஷனில் பயன்படுத்தலாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குக்கரில் இன்னொரு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு சொல்கிறேன், எல்லா குக்கர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க.
இந்த நாசிலோ இல்லை ஏதாவது ஒன்று ஒர்க் ஆகலை, இதில் எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே இருக்குது. இதில் ஏதாவது நாசிலோ ஏதாவது ஒர்க் ஆகலை அப்படின்னா சில குக்கர்லாம் பஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த குக்கரில் அப்படி ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, இதை பாருங்க, இந்த இடத்துல ஒரு மார்க் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மார்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கரோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னே சொல்லலாம். இது இருக்கிறதுனால இந்த cooker வந்து பஸ்டே ஆகாது. இந்த மார்க் வந்து நம்மளோட சுப்ரீம் குக்கர்ஸில் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ நாம் இப்போ கொடுக்கக்கூடிய cooker வந்து combo ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஸோ 3 லிட்டர் cooker ப்ளஸ் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், இது ரெண்டு நம்ம கொடுத்தாச்சா. வேற என்ன சார் combo அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, tawa. இது வந்து நான்ஸ்டிக் tawa. இந்த நான்ஸ்டிக் tawa நீங்கள் வந்து இண்டக்ஷன்லேயே வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த நான்ஸ்டிக் தவாவும் வந்து இதோட கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த நான்ஸ்டிக் தவாவுக்கும் 1 இயர் வாரண்டி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இப்போ நீங்கள் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் பார்த்தோம், 3000 ரூபா காம்போவில் first product induction stove. Induction stove button type. So இதில் வந்து நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் இண்டக்ஷனில் பயன்படுத்தக்கூடிய எல்லா பாத்திரங்களையும் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இண்டக்ஷன் cooker. இந்த குக்கருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த ஸ்டவ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி இருக்குது. ஸோ அது ஓகே. அடுத்தது இண்டக்ஷன் tawa. நீங்கள் தோசை சுடுறதுக்கோ இல்லை எல்லாருக்குமே இந்த நான்ஸ்டிக் tawa உங்களுக்கு பயங்கரமாக யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 mm tawa. அதாவது இந்த தவாவில் நீங்கள் பயன்படுத்தும் போது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமோ எந்த ஒரு இதுவுமே வராத மாதிரி தான் நம்ம எல்லாமே ப்ராடக்ட்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே தனியாக வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் 6000 ரூபாயை தொடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டவ்வே கிட்டத்தட்ட 3500 ரூபாய்க்கு மேலே வருது நம்ம ஆஃபர்லாம் வாங்கணும் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த cooker கிட்டத்தட்ட 1300 ரூபா பக்கமாக வருது தனியாக வாங்கணும் அப்படின்னா. இது 3500, 1300, அது இல்லாமல் tawa. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வெறும் 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் combo ஆஃபரில். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வேணாலும் கால் பண்ணுங்கள். கொரியர் சார்ஜஸ் மட்டும்தான் தனியாக வரும். உங்களோட பிளேஸுக்கு கொரியர் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நாம நீட்டாக உங்களோட பிளேஸுக்கு நம்ம வந்து கொரியர் பண்ணி கொடுத்துறோம். இது உற்சாகம் ப்ராடக்ட் salem ல இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.